நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பாக்குது, சிறகை விரித்து பறப்போம். சூரிய வம்சத்துல வர்ற சரத்குமார் தேவயானி மாதிரியே இருக்காங்கய்யா. இதை விட இன்னொன்னு வேற வந்து போட்டாங்க, லாலே லாலே லாலா ஆ. அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களாமா, அதைத்தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை பாக்குற சில பேரு இன்னும் சில விஷயத்த சொல்றாங்க. மேடம் இது நடிப்பு மேடம், இது முழுக்க முழுக்க நடிப்பு மேடம், நம்மளை ஏமாத்துறாங்க மேடம், நம்மளை என்ன பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்காங்க மேடம்.
இந்த ரெண்டு தெய்வங்களும்
தெய்வங்களும் மாறி மாறி மன்னிப்பு கேட்கிறாங்களே, எதுக்கு? நான் டிக்கெட் எடுக்காம போனது தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும், நாங்க ரூல்ஸ ஃபாலோ பண்ணாம ரோட்ல ஓட்டுனது தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் மன்னிப்பு கேட்கிறாங்க. தம்பி, நமக்குள்ள அடிச்சுக்க கூடாது, நாமும் ஒத்துமையா இருக்கணும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இனிமே நீ எப்ப வேணாலும் நம்ம வண்டியில ஏறலாம். நான் உன்கிட்ட டிக்கெட்டு கேட்டேன்னா என்னை எதை கொண்டு வேணாலும் நீ அடி. அதே மாதிரி அவரு, நீங்க எப்படி வேணாலும் ஓட்டலாம், இனிமே நீங்க சீட்டு பெல்ட் போட்டு ஓட்டுங்க, லைட்டு போட்டு ஓட்டுங்க, ஹாரன் அடிச்சு ஓட்டுங்க, பார்க்கிங்ல நீங்க வண்டியை எவ்வளவு நேரம் வேணாலும் நிப்பாட்டு. எனக்கு என்னமோ அப்படி தப்பா தெரிஞ்சது. யாரும் தப்பா எல்லாம் எடுத்துக்கூடாது. இப்போ இந்த ரெண்டு பேர் சண்டையில இந்த பக்கம் ஒரு குரூப் சப்போர்ட், அந்த பக்கம் ஒரு குரூப் சப்போர்ட், நாம ரெண்டுத்துக்குமே சப்போர்ட் தான் வச்சுக்கல. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, சப்போர்ட் பண்ண எல்லாரையும் சப்பு சப்புன்னு அடிக்கிற மாதிரி ஒரு சப்பர், அத சப்பர்னா வந்து இந்த டீ குடிப்பாங்க, சப்பர் சாப்பாடை சாப்பிட்டு சால்வ் பண்ணிட்டாங்க, compromise. அதை பாக்குறப்பயே டிரைவர் அந்த கண்டக்டர் பாவம் தெரியாதனமா பண்ணிட்டா, ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரியே மூஞ்சிய வச்சிட்டு இருக்காரு. அவர் போலீஸ், வாடி மவன மாட்டினியா, டிக்கெட்டா கேக்குற என்ற டிக்கெட்டு எப்படி வந்து நிக்க வச்ச பாத்தியா அப்படின்ற மாதிரியே தான் அவரும். இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்ப நிக்க வச்சு வீடியோ போட்டாங்கன்னா, எப்பா இனிமே உங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லப்பா, போக்குவரத்து துறை இனிமே கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம், காவல்துறை இனிமே ஃப்ரீயா போகலாம் அப்படின்றதுக்கான ஒரு அறிவுரை. ஆக்சுவலி பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம தான், நமக்கு சில பேர் தோணும், ஒருவேளை பாவம் இந்த transport ல இருக்கவங்க எல்லாம் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு நம்மளும், இந்த பக்கம் police டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களும் ரொம்ப பாவம் அப்படின்னு இன்னொரு பக்கமும், இவங்க ரெண்டு பேருமே பாவம் கிடையாது. பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம தான் பாவம்.
police கண்டக்டர் டிக்கெட்டை கேட்டதும் யாரும் தப்புன்னு சொல்லல, police ஆக்ஷன் எடுத்ததையும் யாரும் தப்புன்னு சொல்லல. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ரெண்டு பேருமே பண்ணது சரி. அதை ஏன் கண்டினியூ இதுக்கு முன்னாடி ஏன் பண்ணல, இதுக்கு அப்புறம் ஏன் பண்ணல? இப்போ police இனிமே வந்து போக்குவரத்து துறையை கண்டுக்காது, அப்படித்தானே? அதான் நீ என்னைய கண்டுக்காத, நான் உன்னைய கண்டுக்க மாட்டேன். அந்த அக்ரிமெண்ட்டுக்கு தான் இப்ப நீங்க வந்து நிக்கிறீங்க. நாங்க எப்படி வேணாலும் ஓட்டுவோம், சில நேரத்துல வந்து ரோட்ல ஓட்டுவோம், சில நேரத்துல வந்து டிராக்ல ஓட்டுவோம் நாங்க. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து என்ன காதுக்கு வந்துச்சுன்னா ஒரு முடிவு, இனிமே இந்த TNSTC driver, government bus driver அப்படின்னு எவனாச்சும் டூ வீலர்ல வரட்டுமே, அவனை என்ன பண்ற மட்டும் பாருங்க. ஏன்னா பல பேர் வண்டியில வந்து புக் இல்ல, இன்சூரன்ஸ் இல்ல, சில பேர் குடிச்சிட்டு ஓட்டுறாங்க, சில பேர் ஏகப்பட்ட பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. கேட்டா டிரைவருன்றாங்க, விட்டுருங்கன்றாங்க, ஆக்சிடென்ட் பண்ண சொன்னா கூட சில நேரத்துல வந்து சமாதானம் பண்ணி விடுங்கன்றாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் வருது. இனிமே எத்தைக்கும் நம்ம விட்டுறக்கூடாது. அதான் உங்களுக்குள்ள நீங்க ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், அப்படித்தானே? நீங்க எங்களை பத்தி எல்லாம் வந்து எந்த கவலையும் கிடையாது. ஆக்சுவலி இந்த 2 நாளா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பரவாயில்லப்பா, இப்பயாவது இவங்களுக்கு இதையெல்லாம் செய்யணும்னு தோணுச்சு, இனிமே ஓரளவு ஒழுங்கா நடக்கும். ஆனா அப்படியெல்லாம் நாங்க எல்லாத்தையும் செய்ய விட்டுருவோமா? அதெல்லாம் இருக்காது, ரொம்ப ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிதான் இப்ப எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்க. இனிமே அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருக்கலாம், இவங்க இஷ்டத்துக்கு இவங்க இருக்கலாம். யாரும் யாரையும் உன்னை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், என்னை நீ தொந்தரவு பண்ணாத. இதுதான் அந்த அக்ரிமெண்ட் பேஸ் ஓடுது. இதை பாக்குறப்பே நல்லா தெரியுது, ஏதோ ஒரு நாடகத்தை நடத்துறாங்க. நல்லா டைரக்ட் பண்ணிக்க. அதுலயும் நல்லா காப்பி குடிச்சு கட்டி பிடிச்சி இன்னும் முத்தம் கொடுத்து ரெண்டு பேரும் ஒன்னா ஓடலை, அவ்வளவுதான். மற்றபடி அந்த சிங்க சீனை அப்படியே கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. அவங்களுக்குள்ள இதை எப்படியாவது முடிச்சு வைங்க, இதை வந்து ஒரு பெரிய துறை ரீதியான பிரச்சனையை ஆக்காதீங்க. இது துறை ரீதியான பிரச்சனையே கிடையாது சார். முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவங்க உங்களுக்கு இருக்கிற அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்குள்ள நடக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட் எவ்வளவு ஓப்பனா வெளியில சொல்றாங்க. இது நீங்க சமாதானமானது எங்களுக்கு சந்தோஷம், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்துல நாங்க இனிமே இஷ்டத்துக்கு பழைய மேனிக்கே தான் நாங்க இருக்க போறோம் அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி இருக்கு. எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. நாங்க எங்களுக்குள்ள அடிச்சுக்குவோம், புடிச்சுக்குவோம், சேர்ந்துக்குவோம், எல்லாம் பண்ணிக்குவோம். ஆனா எங்களுக்கு இடையில மட்டும்தான் அது, வேற எவனும் குறுக்க வர முடியாது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க நாம பைத்தியக்காரங்க அப்படின்றதுதான் அவங்க சொல்லாம சொல்ல.